பொழுது விடிஞ்சா போதும் என் மாமியா கூப்பிட்டுக்கிட்டே இருக்கும், துணி இங்கே வா, அதை செய்ய இதை செய்ய. இன்னைக்கு என்ன சொல்ல காத்திருக்கோ, இன்னைக்கு பொழப்பு எப்படி போகுதோ போய் பார்ப்போம். இந்த வரேத்த இப்படின்னு சொல்லிக்கிட்டு துணி குருவி அவங்க அத்தைக்கிட்ட போச்சு. வா துணி, இப்போதான் எழுந்திருக்க நேரம் கிடச்சிச்சா, எவ்வளோ நேரம் தூங்குற? இன்னைக்கு என்ன சாப்பாடு செய்ய போற? இன்னைக்கு சாம்பார் வச்சு அவியல் வச்சிரு சரியா? நீ வாட்டுக்கு மச மசன்னு இருக்காம வேமா செய்யி சரியாம்மா? அத்தை இன்னைக்கு அவியல் வேணாத்த, இன்னைக்கு காளான் போட்டு பிரியாணி சமைக்கலான்னு இருக்கேன். அப்படியா, சரி செஞ்சிரு, அதுவும் கூட நல்லாத்தே இருக்கும், சாப்பிடுவோம். ஆனால் வேகமாக செய்யணும், எனக்கு ஒரு மணிக்கெல்லாம் டான்னு பசிச்சிரும். வேகமாக செஞ்சுட்டு என்னை வந்து கூப்பிடு, சாப்பிடும் சரியா? போய் வேலையை பார்ப்போம். இன்னைக்கு வர்ற மழை என் மாமியார்கிட்ட எப்பவும் நான் ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று சொல்லுவாங்க. இன்னைக்கு என்னமோ நான் சொன்னதுக்கு சரி காளான் பிரியாணி செய்யின்ட்டாங்க. ஆச்சரியமாகத்தே இருக்குது. சரி செய்வோம், என்ன பண்ணுறது, செஞ்ச கொண்டு போய் கொடுப்போம், சாப்பிடட்டும். இப்படியே இருந்தால் எப்பயும் நல்லாத்தே இருக்கும். இந்த டிவியில் போட்ட படத்தையே போட்டு கழுத்தை அறுக்கிறாங்க. நம்மளும் எவ்வளோ நேரமே சும்மாவே உட்காந்துருக்குதுன்னு டிவியை பார்த்தா இவங்க போட்டு நம்மளை போட்டு மண்டையை காய விடுறாங்க. இந்த இவ சாப்பாடு செஞ்சாலாம் தெரில. அத்தா சாப்பாடு ரெடி, வந்து சாப்பிடுவோமா? என்ன மருமகளே சமைச்சிட்டியா? இந்த வாரே அத்தை, அத்தைக்கு தான் ரொம்ப பசிக்குது, வா சாப்பிடுவோம்னா. ஏம்மா பிரியாணி நல்லா இருக்குமா? மருமகளே நல்லா செஞ்சிருக்கம்மா, சாப்பிட்டு நான் போய் படுக்கிறேன், நீயும் போய் படு. அவன் காலையிலேருந்து வேலை பார்த்துக்கிட்டே இருக்கல, கொஞ்சம் குறுக்க ஆத்து போ இப்படின்னு சொல்லிட்டு அத்தை குருவி தூங்க போயிருச்சான். என்ன அண்ணியாரே நல்ல தூக்கமோ? ஆள் வர்றது கூட தெரியாம தூங்கிக்கிட்டு இருக்கிறீங்க அண்ணியாரே. ஆ வா சிட்டு, நான் இப்பதான் கண் அசந்தேன். ஆமா ஆமா தெரியுதுல நீங்க தூங்குறது. எங்க அம்மா எங்க? அடே மகளே வா மகளே, என்ன மகளே இங்கிட்ட வந்திருக்க? திடீர்னு சொல்லாம கொள்ளாம வந்துட்ட. ஏமா நான் சொல்லிட்டு வரணும். அட அப்படி ஏம்மா எங்க வீட்டுல ரொம்ப பண கஷ்டம், எதுவுமே பண்ண முடியல, எல்லாத்தையும் வித்து தான் சாப்பிட்றேன். எனக்கு இந்த வீட்டில் பங்கு இருக்குல்ல, இந்த பங்கு எனக்கு கொடுத்துருங்க சரி பாதியா. அடியே இது உங்க அண்ணன் கட்டின வீடு, இடம் மட்டும்தான் என்னோடது, உன் வீடு அவன் கட்டினது, அவங்களுக்கு பங்கு கொடுக்கணும்ல. ஓ அம்மா, நீ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசுவியா? எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஒன்று கூட செய்ய மாட்டியா? இது எங்களுக்கு தானே பங்கு இருக்கு, ஏன் இப்படி பண்ணுற? உங்க அண்ணன்கிட்ட நீ பேசி நீ எனக்கு வாங்கி கொடு, எனக்கு தெரியாது அதெல்லாம் இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது சின்ன குருவி அவங்க கிட்ட போய், ஏ இது எங்களுக்கு தான் சொந்தம், இது உங்களுக்கு மட்டுமா? நீங்க தான் நகை போட்டு கல்யாணம் கொடுத்துச்சுல அப்படி சொல்லு.
அடடே தங்கச்சி, எப்ப வந்த? வாமா, நல்லா இருக்கியா? சாப்பிடியா? எதுக்கு இப்படி நின்று பேசிக்கிட்டு இருக்கீங்க? அடே, உன் தங்கச்சிக்கு இந்த வீட்டுல பங்கு வேணுமாண்டா. அப்படியா? சரி, என்ன பண கஷ்டமாமா? நம்ம தான்டா பார்த்து கட்டி வச்சோம், கொடுத்துருவோம்டா. இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது காக்கா வந்துச்சான். காக்கா வந்து, உங்க தங்கச்சி பொய் சொல்றா, இவ சொல்றதெல்லாம் நம்பாதீங்க, சொத்தெல்லாம் கொடுத்துறாங்க அப்படின்னு உண்மை. துணிக்குருவி, உன்னை கேட்காம வீட்டை கொடுத்துடலாம் முடிவு பண்ணிட்டேன், தப்பு தான், மன்னிச்சிரு. இனிமே எதையுமே உன்னை கேட்காம நான் முடிவே எடுக்க மாட்டேன், என்னை மன்னிச்சிருமா. இப்படி துணிக்குருவிடம் சொல்லி இனி சந்தோஷமாய் வாழ்வோம்.